ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதிமூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை, அதாவது தமிழ் ஆண்டு குரோதி வருஷத்தின் கடைசி மாதமாகிய பங்குனி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் நான்கு கட்சி கூட்டணி நமக்கு என்ன யோகம் செய்யும் அப்படிங்கிற தலைப்பில் உங்களுக்கு கொடுக்குறேன். சீரிப்பாயும் சிம்ம ராசி நேயர்கள், இதில் வந்து உங்களுடைய ராசி நாயகன்தான் எட்டாம் இடத்துல போய் ஒளிஞ்சிருக்கிறார். எப்பயுமே எந்த ராசியானாலும் ராசி நாயகன் வந்து எட்டில் மறைவது நல்லது அல்ல. அதோடு அவர் எட்டில் மறைந்த அவரோடு சு புதனும் சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்தே இருக்கின்றார்கள். இப்போ உங்களுடைய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், ஆல்ரெடி கண்டச்சனி உங்களுக்கு ஓடின்னு இருக்கு. இந்த கண்டச்சனி நடந்து கொண்டிருக்கும் பொழுது நிறைய பேருடைய வாழ்க்கையில் வந்து நிறைய ஏமாற்றங்களை சந்தித்து கொண்டு வருகின்றீர்கள். இந்த ஏமாற்றம் என்பது சில பேருக்கு குடும்பத்தில் திருமணம், மனமில்லாத திருமணம், பொருத்தமில்லாத திருமணம், இதனால் நிறைய சிம்ம ராசிக்காரர்கள் இன்றைக்கு வந்து குடும்ப பிரச்சனையில் தான் சிக்கி உழண்டு கொண்டு இருக்கின்றார்கள். பொதுவாக சிம்ம ராசியிலே பிறந்தவர்களுக்கு, சிம்மத்துக்கு வந்து பொதுவாக மூன்று நட்சத்திரங்கள் என்ன, மகம், பூரம், உத்திரம், ஒன்றாம் பாதம் முடிகிற வரைக்கும் இந்த ஒன்பது பாதங்களும் சிம்ம ராசியிலே அடங்கும். இந்த சிம்ம ராசியிலே பிறந்தவர்களுக்கு வந்து பொதுவாக மகத்தில் பிறந்தவங்க ஃபஸ்ட்டு தசை கேது தசையை சந்திச்சிருக்கணும். பூரத்தில் பிறந்தவங்க சுக்கிர தசை, உத்தரத்தில் பிறந்தவங்க சூரிய தசை. ஆக கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு இந்த மாதிரி தான் தசைகளை வந்து நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த தசைகள் வந்து உங்களுக்கு யோகமாக இருக்கும் பட்சத்தில், நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்களோ அந்த லக்னத்திற்கு அந்த யோகமான தசைகளாக இருந்தால் இந்த கண்டச்சனி அவ்வளவாக பாதிப்பு இல்லை. இதையும் நான் நிறைய சிம்மராசிக்காரங்க கிட்ட பார்த்துட்டேன். பொதுவாக நிறைய பேர் என்ன டைவர்ஸுங்கிற கணக்கில் நிறைய பேர் காத்து இருக்கிறாங்க. அதுக்கு அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், பொருத்தா பொருந்தாத திருமணம், மனமில்லாத திருமணம் பாதி, பொருந்தாத நட்சத்திரங்களுடைய திருமணங்கள் பாதி. இந்த மாதிரி நிறையா சந்திப்புகள் நான் இந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷ காலத்தில் இதைத்தான் நிறைய சந்திச்சுட்டு வாரேன். இந்த சிம்ம ராசியை பொறுத்த மட்டில் பொதுவாக இவங்களுக்கு வந்து சுள்ளுன்னு கோபம் வரும். அதே சமயத்தில் குணம் உடையவர்கள். கொஞ்சம் நாவை அடக்கினால் கொஞ்சம் நல்ல யோகத்தை சந்திக்கலாம். சில சமயங்களில் உணர்ச்சி வசப்பட்டு சில வார்த்தைகளை விட்டுருவாங்க. விட்டதுக்கப்புறம் சில வருத்தங்கள் இதெல்லாம் இருக்கும். ஆனாலும் விட்ட வார்த்தைகளை வந்து பொறுக்க முடியாது.
அதை காசை கீழே போட்டோம்னா பொறிக்கிடலாம், வார்த்தையை கீழே போட்டாச்சுன்னா பொறுக்க முடியாது. அந்த மாதிரி ஆக மனித வாழ்க்கையிலே சம்பிரதாயங்கள் என்பது ரொம்ப முக்கியம். இந்த சம்பிரதாயங்களில் வந்து வார்த்தைகளை விட்டாச்சுன்னு சொன்னால் வில்லிலிருந்து விடுபட்ட அம்பு போல் வார்த்தைகள் வெளிவந்து விட்டால் வார்த்தைகள் குடும்பத்தில் வந்து குழப்பங்கள் ரொம்ப கடுமையாக ஏற்படும். சில பேருக்கு குடும்பத்தில் தாய் தகப்பனாலும் பிரச்சனையாக இருக்கிறது. சில குடும்பங்களில் மாமன் மாவி பிரச்சனைகள், நிறைய பேருக்கு கணவன் மனைவி பிரச்சனை தான் அதிகமாக ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி விஷயங்களில் வந்து உணர்ச்சி பெருக்கை சற்று அடக்கி கொண்டு உங்களுடைய வேலைகளை நீங்கள் மாமூல் பணிகளை செய்தீர்களே ஆனால் கண்டச்சனி எந்த கெடுதலையும் உண்டு செய்யாது. இது ஒரு பக்கம் இருக்க, இப்போ நாலு கட்சி கூட்டணி, இவங்க வேற எங்கேயும் வழி இல்லையா, நாம் எட்டாம் இடத்துல போய் தான் அந்த சந்திப்பு அந்த மீட்டிங்கை போடணுமா? எட்டாம் இடத்துல போய் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறாரு, புதன் நீசமாக இருக்கிறாரு, ஆல்ரெடி அங்கே ராகு ஏற்கனவே இருக்கிறாரு, இப்போ சூரியன் வந்து சேர்ந்திருக்கிறார். இந்த நிலையில் இந்த நாலு கட்சி கூட்டணி என்பது உங்கள் ராசிக்கு வந்து எட்டாம் இடத்துல போய் இருக்கின்ற காரணத்தில் உங்களுடைய பிரைவேசி களவாடப்படக்கூடிய ஒரு காலகட்டம். குறிப்பாக உங்களுடைய உள் உள்ளார்ந்த, அதாவது உங்களுடைய ஒழுங்கு சம்பந்தப்பட்ட அல்லது உங்களுடைய அடிப்படை சம்பந்தப்பட்ட அடிப்படையில் உள்ள குணங்கள், அந்த உடல் வாகு சம்பந்தப்பட்ட இவைகளில் வந்து பிரத்தியார் வந்து தலையிடக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதிலும் குறிப்பாக தாய் வழி சொந்தங்கள் அப்படிங்கிற கணக்கு இதில் கொஞ்சம் அதிகமாக காணப்படுகின்றது. இந்த தாய் வழி சொந்தம் அப்படிங்கிற எட்டாம் இடத்துல போய் இருக்கின்ற காரணத்தினால தாயின் உடல் நலமும் கடுமையாகவே பாதிக்கப்படக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த மாதம் அமைகின்றது. அந்த சிம்ம ராசியிலே பிறந்தவர்களுக்கு வந்து பெத்த தாய் இருப்ப இருந்து கொண்டிருப்பார்கள். அந்த பெத்த தாய்க்கு வந்து இந்த மாதம் வந்து கடும் பாதிப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்ற காரணத்தினால அவர்களுடைய உடல் நலத்தில் வந்து அதிக அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. இன்றைய காலகட்டத்தில் வந்து பெற்றோருடைய உபத்திரம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. இருந்து மனைவிக்காகவோ அல்லது மற்றவர்களுக்காகவோ தாயை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலையில் உள்ளக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக தாயை பார்த்து கொள்ள வேண்டும். இது ஒரு முக்கியமான விஷயம். அந்த கண்டச்சனி அப்படிங்கிற கணக்கு எடுக்கும் பொழுது இவர் வந்து அந்த பங்குனி மாதம் ஒன்றாம் தேதி நள்ளிரவு பின், நள்ளிரவுக்கு பின் வரக்கூடிய பின்னிரவு அந்த சமயத்தில் ஒரு மணி பத்து நிமிஷம் அளவில் அந்த சதய நட்சத்திரத்தில் இருந்து விடுபட்டு பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் அடி எடுத்து வைக்கிறார். இது வந்து ஒன்றாம் பாதத்தில் அடி எடுத்து வைக்கும் பொழுது உங்களுடைய அந்த மக நட்சத்திரத்துக்காரங்களுக்கு இது வந்து வேதை நட்சத்திரமாக வரும். வேதை நட்சத்திரத்தில் சனி ஏறும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இந்த நட்சத்திரத்தில் ஏறுகிறவர் அடுத்த ஆண்டு வரைக்கும் கும்பத்திலே கும்பத்தில் புரட்டாதியில் இருப்பார். ஆகையினால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும். இதனை அடுத்து அவர் நாலாம் பாதத்தில் அடி எடுத்து வச்சிருவார்.
அது மீனராசி மகா மீன மகா சனி பெயர்ச்சின்னு வரும். அந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக வாயடக்கம் ரொம்ப ரொம்ப நல்லது. அட்டமது சனி வரப்போகின்ற காரணத்தினால சகல விஷயங்களிலும் உஷாராக இருந்து கொள்ள வேண்டும். இந்த துறைதான் அப்படி இல்லை, எல்லா துறைகளிலும் நீங்கள் உஷாராக இருந்து கொள்வது நல்லது. சொந்த பந்தங்களால் கரிச்சு கொட்டப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்கும். சொந்தங்கள்லாம் விடுபட்டு போயிடுவாங்க. விடுபட்டு போயிட்டா பரவாயில்ல, உங்கள் மீது பழி சுமத்தி செல்வார். அந்த மாதிரி காலகட்டமாக விளங்குகின்ற காரணத்தினால தர்பார் திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரரை வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை போகணும். நீங்கள் உங்களை பொறுத்த மட்டும் இப்போ உள்ள காலகட்டத்தை பொறுத்த மட்டும் பங்குனி மாதம் ஏதாவது ஒரு டேட்டில் நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுடைய கஷ்டங்கள் கொஞ்சம் குறையும், மன வேதனைகள் குறையும், கஷ்டங்கள் குறையும். அதோடு அங்கே போயிட்டு அதை அப்படியே ரிட்டர்ன் திரும்பாமல் ஏதாவது நதி கடலில் ஒரு ஸ்நானம் பண்ண வேண்டும். அப்படி பண்ணிவிட்டு அந்த தம்பதி சமேதரராக இருக்கக்கூடிய பகவானையும் வணங்க வேண்டும். தம்பதி சமேதரராக இருக்கக்கூடிய திரு திருநள்ளாறு சனி பகவான் வந்து வேறொரு ஸ்தலத்தில் தம்பதி சமேதரராக இருப்பார். அவரையும் போய் சேவிச்சுட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு விடுதலை கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய அந்தரங்கங்களை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டாம். கூட பிறந்தவர் கூட கூட பகிர்ந்து கொள்ளாமல் பாதுகாத்துக் கொள்வது நல்லது. ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பிரைவேசி களவாடப்படக்கூடிய காலகட்டமாக விளங்குகின்றது. ரொம்ப முக்கியமாக இதை கவனத்தில் கொள்ளுங்கள். இது போக சண்டைகள் வராமல் தவிர்த்து கொள்வது உங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த பங்குனி மாதம் முப்பது நாளும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தேன்னு சொன்னால் அடுத்து வரும் காலங்களில் உங்களுடைய ராசி நாயகன் உச்சம் பெறுவார். ஆகையினால் உங்களுடைய கௌரவம், செல்வம், செல்வாக்கெல்லாம் உயர்ந்து விடும். அந்த காலகட்டம் கூட பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பின்னிரவு ரெண்டு மணி ரெண்டு இருபத்தி ரெண்டு நிமிஷம் அளவிலிருந்து உங்களுடைய நிலைமை உயர ஆரம்பிச்சிடும். போக்குவரத்து மற்ற எல்லாவற்றிலுமே செல்வாக்கு செல்வம் எல்லாம் கூட ஆரம்பிச்சிடும். ஆகையினால இந்த காலத்தை மட்டும் ரொம்ப கவனமாக கடந்து விட்டீர்களே ஆனால் வெற்றி உறுதி. ஆகையினால் என்ன, எல்லாமே நல்லது சொல்லுவாங்க சாமின்னு நினச்சிடக்கூடாது. கெட்டது இருக்கும்போது உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டியது என்னுடைய கடமை. உங்களை பொறுத்த மட்டும் குருவும் செவ்வாயும் உங்களுக்கு பக்கபலமாக இப்போ இருக்கிறாங்க. என்றாலும் கூட செவ்வாய் வந்து நாலு ஒம்பது கூடையவன், நான்காம் வீட்டுக்கு அதிபதி நாலாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால தாயாருக்கு வந்து மிகவும் ஒரு கவலை கிடக்கூடிய ஒரு வாய்ப்பை உண்டு பண்ணக்கூடிய சந்தர்ப்பமாக இருக்கின்றது. ஆயுள் கட்டியாக இருக்கும். அதே சமயத்தில் உடல்நலக் கோளாறுகள் கடுமையாக பாதிக்கப்படக்கூடிய அளவில் இருக்குது. கவனமாக இருந்து கொள்ளுங்கள். பொதுவாக ஆறு கிரகங்கள் உங்களுடைய ரெண்டாம் இடத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. சூரியன், புதன், சுக்கிரன், ராகு, குரு, செவ்வாய் இத்தனை பேரும் உங்களுடைய ரெண்டாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினால குடும்ப விஷயங்களில் பிரத்தியார் தலையீடு இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். குறிப்பாக தாய் வர்க்கத்தை சேர்ந்தவர்களால் தாய்க்கு வந்து பாதிப்பு கடுமையாக ஏற்படும் என்று இருக்கின்ற காரணத்தினால அவள் விஷயத்துல வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும். அது போக இந்த சந்திரனும் கேதுவும் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருந்து குரு பார்த்து கொண்டிருந்தாலும் கூட ஒரு சில இக்கட்டான சூழ்நிலைகளில் உங்களுடைய கவனம் சிதறக்கூடிய வாய்ப்பு, பொருட்கள் காணாமல் போகலாம், கவனமாக இருங்கள். இந்த முப்பது நாட்களும் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டுமோ அவ்வளவு கவனமாக இருந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி கவனத்தோடு நடந்து கொள்ளுங்கள். நிதானம், பணிவு ரொம்ப முக்கியம். துஷ்டனை கண்டால் தூர ஒதுங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் கெட்டதை கண்டால் விலகி போயிடணுமே தவிர எதிர்த்து போராடி அதில் உண்டு இல்லைன்னு பாத்திரம்னு நினச்சேன்னு சொன்னால் சிக்கல் வந்து, அதாவது சாக்கடையில் கல்லை கொண்டு எறிஞ்சால் நம்ம மேலே அது தெரிக்குங்கிறதுனால அது அந்த மாதிரி செய்யாமல் ஒதுங்கி விடுவது நல்லது. இதுதான் உங்களுக்கு முக்கியமான செய்தி. இதோடு திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி அல்லங்கில் பழனிமலை முருகன், இந்த ரெண்டு பேரில் யாரையாவது ஒருத்தரையும் நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கணும். தர்பாரண்யேஸ்வரர் ஆறு மாதத்துக்கு ஒருக்க இனிமேல் சந்திப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படி இல்லைனாலும் ஆண்டுக்கு ஒரு முறை நிச்சயமாக போயிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் அந்த பலம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஈசனுடைய பலம் வந்து உங்களுக்கு பேரருளாக கிடைக்கப்பெற்று பாதுகாப்பு கவசமாக கிடைக்கும். ஆகையினால இதை மனதில் கொள்ளுங்கள். அதோடு போயிட்டு வந்த சூட்டோட சூட்டாக திருச்செந்தூரோ பழனிமலை முருகனையோ தரிசனம் செய்து கொண்டீர்களே ஆனால் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இடர்பாடுகளிலிருந்து தப்பித்து கொள்ள முடியும். தப்பித்து கொண்டால்தான் மற்ற நடவடிக்கைகளில் முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்பதனால் இந்த அந்தரங்க விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இதுவும் முக்கியமான சமாச்சாரம். தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் வந்து அந்தரங்கமான சில விஷயங்களை வந்து உங்களுக்குள்ளே வைத்துக் கொள்வதில்லை, பிஏட்ட கூட சொல்லாமல் நீங்களே அதை சரி பண்ணி பார்த்து கொள்வது தான் ரொம்ப சிறந்தது. இப்போ யாரையுமே நம்பப்படாது அந்த மாதிரி இருக்குது. கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அடுத்த மாதம் மீண்டும் சந்திப்போம். அது வந்து நல்லதாக இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.